அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் கேட்கறது, அண்ணா இந்த அத்தரெல்லாம் எப்படின்னா நல்லா இருக்குமான்னு கேட்கறாங்க. நம்ம கிட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் மட்டும் இல்ல உறவுகளே, இம்போர்ட்டட் அத்தர் வச்சிருக்கோம். வெறும் நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஜென்ஸ் யூஸ் பண்றதுக்கு தனியா வச்சிருக்கோம், லேடிஸ்க்கு தனியா வச்சிருக்கோம், லெஜண்ட்ஸுக்குன்னு தனியா வச்சிருக்கோம். எல்லா அத்தருமே இம்போர்ட்டட் ஐட்டம். ஆனா வெறும் நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஆர்எம்எல் நூறு ரூபா, ஆர்எம்எல் நூறு ரூபா, ஆர்எம்எல் நூறு ரூபா. இந்தியா முழுக்க நாங்க டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம அத்தர் எல்லாமே எட்டு மணி நேரம் ஸ்மெல் நிற்கும் உறவுகளே. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். சாஃப்ட் ஸ்வீட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஹெவியாகவே இருக்காது. தலைவலி ஐட்டம் நம்ம கிட்ட இல்லை உறவுகளே. நம்மளுடைய அத்தர் நீங்க போட்டாலே நிறைய உறவுகள் உங்கள்கிட்ட கேட்கணும், சார் என்ன பர்ஃப்யூம் கேட்கணும். அந்த அளவுக்கு இது- அந்த மாதிரி அத்தர் தான் நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா நான் யூஸ் பண்ணி தினமும் யூஸ் பண்ணிட்டு போறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அத்தர் யூஸ் பண்றேன். போற பக்கமெல்லாம் கேட்பாங்க, சார் என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்றீங்க? பெட்ரோல் பங்க் போவேன் கேட்பாங்க, என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்றீங்க? பேங்க் போவேன் கேட்பாங்க, என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்றீங்க? ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே சூப்பரான பர்ஃப்யூம் உறவுகளே. வெறும் நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends Coimbatore போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷன் பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. அத்தர் நிறைய இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. வர முடியாத கஸ்டமர் இந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.